ஹலோ கைஸ், நம்ம இப்போ டென் டேஸ் ட்ரிப்பாக பார்த்தீங்கன்னா காசி கயா அலகாபாத் தான் பிளான் பண்ணிட்டோம். நம்ம டிக்கெட்லாம் த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே புக் பண்ணிட்டோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து நம்ம வந்து சென்னைக்கு போயிட்டோம். ட்ரெயின் வந்துருச்சு. நம்ம வந்து ஆக்சுவலாக நைட் தான் நமக்கு ட்ரெயின். நம்ம நைட் ஏறி நம்ம காலையில் ஒரு த்ரீ ஓ கிளாக் பக்கமாக நம்ம வந்து சென்னை வந்து ரீச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த நாள் வந்து மார்னிங் நைன் ஓ கிளாக் தான் ட்ரெயின். சரி ஏன் டைம் வேஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்குலாம் போயிட்டு வந்தோம். அது என்ன கோயில்னு பார்த்தா காளிங்காம்பல் கோயில் தான் பக்கத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டேஷன் வந்து பார்த்தோம், ட்ரெயின் வந்து வந்திருந்தது. கயா வரைக்கும் போகிற ட்ரெயின் இது. இது வந்து வீக்லி ஸ்பெஷல். என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டிக்கெட் கிடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்குள்ளே நமக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிசர்வேஷன் பண்ணதுனால நமக்கு கொஞ்சம் வந்து ஈஸியாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ண சீட்டில் போயிட்டு நம்ம உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் ஏன் இந்த ட்ரெயின் இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பீகார் வரைக்கும் போகுது. கயா வந்து பீகாரில் தான் இருக்குது. ஸோ அதனால் இது ஒரு லாங் ட்ரெயின்னே சொல்லலாம். நிறையா ஸ்டேட்ஸை தாண்டி போகிறதுனால தான் இவ்வளோ கூட்டமாக இருக்குது. அதுவும் சென்னையிலேருந்து போகிற ட்ரெயின் இது மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. நிறைய ட்ரெயின் போகுது, பட் ஆனால் இது வந்து கயாக்கே ஸ்ட்ரெயிட்டாக போகிறதுனால ஸோ நிறைய கூட்டம் வந்து இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெயினும் கிளம்ப ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம சரி மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக நம்ம வந்து வீட்டிலேருந்தே செஞ்சு எடுத்துக்கிட்டோம். இட்லி, மதியானத்துக்கு வந்து புளி சாதம், நைட்டு வந்து சப்பாத்தி அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். ஏன் ட்ரெயினில் போனோடனே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீட்டிலேருந்தே செஞ்சு எடுத்துக்கிட்டோம் ஒரு நாள். இதுவுமே அப்புறம் ட்ரெயினில் சாப்பிட்டுட்டு போகிறது கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. அந்த எக்ஸ்பீரியன்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே ஃபேமிலியாக போனதுனால கொஞ்சம் ஜாலியாகவும் இருந்தது. நாங்கள் போகிற டைமில் பார்த்தீங்கன்னா அந்த நார்த் சைட்லலாம் ஃபுல்லாக மழை வந்துட்டு இருந்தது. அதை பார்க்கவே இந்த கிளைமேட் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு கொடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ டேஸ் ட்ரெயின் ஜெர்னிக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு வழியாக கயா வந்து ரீச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக தங்குற இடத்துக்கு போயிட்டோம். தங்குற இடத்துக்கு போனோடனே நம்ம வந்து கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்னிங் பக்கமாக கோயிலுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். இது வந்து கயாவில் பார்க்க வேண்டிய முக்கியமான கோயில் பார்த்தீங்கன்னா இது ராமர் பீடம்னு சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் எல்லா இடத்துலையும் பிண்டம் கொடுப்பாங்க. இந்த இடத்துல வந்து பெண்களும் பிண்டம் கொடுப்பாங்க. இது வந்து தசரத மகாராஜன் பிண்டம் கொடுத்த இடம், சீதா தேவி வந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இந்த வியூஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் மதியானமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம புத்துக்கயா போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அதை வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட்லாம் வந்து ஃபேமஸ். இந்த பீகார் சைடு வந்து கயாவில் வந்து இந்த ஸ்வீட்லாம் வந்து ஃபேமஸ். இதெல்லாம் வச்சு இந்த கோயிலில் வச்சு படைப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்னென்ன பார்த்தோம், என்னென்ன எப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன்.